அவர் எப்பயுமே புகழ்ச்சிக்கு மயங்குறவர் அப்படிங்கிறதுனால உங்களது காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஈஸியாக சமாளிக்க புத்திசாலித்தனமான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. எனவே உங்கள் புத்திசாலித்தனமும் பேச்சு திறமை மூலமாகவும் உங்களுக்கு பண வரவு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காமல் நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணல, நீங்கள் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பையே நம்பி இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஓங்கு புகழும் வாழ்வில் மிகப்பெரிய செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஜூன் 6 2022ங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடமும் 12ஆம் இடமும் குரு பார்வையை பெறுகிறது. 10 குடையவன் 11ஆம் இடத்தில் சிறப்பான நிலையில் உள்ளார். தனஸ்தானம் மிக மிக வலுவான ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்கிறது. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய வகையில் முன்னேறக்கூடிய ஒரு அருமையான தினமாக, ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உழைப்பாளிகளுக்கு மிகச்சிறந்த மனமகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்னைக்கு நீங்க புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாத்துலயுமே புத்திசாலித்தனம் இன்றைய தினம் வெளிப்படும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் நாசுக்காக பேசும் திறமையை வளர்த்துக் கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் பண வரவுகளை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது பழைய பாக்கிகளை, கடன்களை இன்றைய தினம் நீங்கள் நாசுக்காக பேசி வசூல் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் வருமானம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றகரமான புதிய தன லாபங்கள் அதிகமாக அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எனவே வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டு, நல்ல லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் தொழிலில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. எனவே சின்ன தொழிலாக இருக்கிறவங்க இப்போ இன்னொரு கடையை எக்ஸ்பேண்டாக பண்ணி இன்னைக்கு பக்கத்து கடையும் சேர்த்து நீங்கள் இன்னைக்கு உங்களது கடையை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அல்லது புதிய பிரான்ச் இன்னைக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. எனவே கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். திடீர்னு சில வரவுகள், பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால நீங்களே வந்து எதிர்பார்க்காத வகையில் பண வரவுகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷங்கள் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும். எனவே இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு உடல் நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதிலிருந்து நீங்க மீண்டு வந்துடுவீங்க. அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இப்போ இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சந்தித்தாலும் உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். இன்றைய தினம் உங்களது தந்தையிடமிருந்து அல்லது தந்தையின் உறவினர்கள் வழியில் இருந்து உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் இன்றைய தினம் கிடைக்கும். எனவே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது குழந்தைகளின் படிப்பின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்களது குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக திட்டமிட வேண்டிய அருமையான தினமாக இன்றைய தினம் அமைத்து பெறுவீர்கள்.
இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் காதலில் சில ஏமாற்றங்கள் வரலாம். ஆனால் காதலர்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் புகழ்ச்சிக்கு மயங்குபவர் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மனம் உடையாமல் உங்களது காதலரை நீங்கள் சிறப்பாக சமாதானப்படுத்த முடியும். எனவே ஏமாற்றத்தை இன்றைய தினம் சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. இன்றைய தினம் வேலையை மாற்றுறது, நீங்க வேற வேலைக்கு போறீங்க, வேலையை வந்து இப்ப இருக்கிற வேலையை விட்டு மாறுறீங்க அப்படின்னா அது உங்க மன நிம்மதியை கெடுத்துரும். எனவே அதை கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு நல்ல வழக்கறிஞர்களை சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக, நல்ல யோகமான தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்றைய தினம் கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கிரே கலர் இன்றைய தினம் யூஸ் பண்ணுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 4ஆம் நம்பர், லக்கியஸ்ட் நம்பர் வந்து 4 இன்னைக்கு நல்லா இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நாள். நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது பொருளாதாரம் சிறப்பான வகையில் முன்னேறும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சில கலைநுட்பமான செயல்பாடுகள் ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ரொம்ப நுட்பமான செயல்பாடுகள் இன்றைய தினம் விரும்பி நீங்க ஈடுபடுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுடைய வாகன பழுதுகளை இன்றைய தினம் சீர் செய்து ஓட்டுவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெகு நாட்களாக இருந்த சில சங்கடமான சூழ்நிலைகள், சில மன வருத்தங்கள் இன்றைய தினம் நீங்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையுது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், உங்களை உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்களுக்கு இன்றைய தினம் தெளிவான நல்ல முடிவுகள் கிடைக்கும். எனவே மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மனசுல குழப்பங்களும் நீங்கும், மேலும் நிம்மதி பெருகும், அமைதி உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் துன்பமே இல்லாத நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் தினசரி நம்ம வீடியோ பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.